வருகிற சமூகமும் கடத்தப்படாமல் இருப்பதற்கும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக, தமிழ் உறுப்பினர்களாக நேற்று பெய்த மழைக்கு இன்று முளை
ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எட்டு வருடமாக, அதாவது இன்றுடன் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது.
எங்களோட அக்கா ஒரு ஆள் லேமா கவர் விட்டதா. உறவுகள் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கணும். வந்து வந்து இப்போ ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்க போகுது.
மகனு பேர் தேனா ரதீஸ்வரன். ரெண்டாயிரத்தி எட்டு ஆறாம் மாதம் மணலாற்று அடிவாடில் காலமாக பத்து மணிக்கு அடிவாடில் அந்த நேரம்.
சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்து.
கொடூர யுத்தத்தை மீன அழிப்பை நடத்தி முடித்த ராஜபக்ச.
தாய் தமிழ் உறவுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கிளிநொச்சியில் நிற்கிறோம். ஏன் கிளிநொச்சி வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, காணாமல் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் மேற்கொள்ளப்படுற ஒரு போராட்டம் இன்றைக்கு வந்து சரியாக இந்த நாள் வந்து சரியாக ஒன்பதாவது வருடம். அதை முன்னிட்டு அவர்கள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கணும். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோ போகலாம் சேனலுக்கு சொன்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு தாங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ண முடியும்னா எவ்வளோ சீக்கிரம் ஷேர் பண்ணி அவைகளுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. இது எவ்வளோத்துக்கு வெளியே கொண்டு வர முடியுமோ அவ்வளோத்துக்கு கொண்டு வருவோம். இப்படியே ஆன்லைன் திறந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. உறவுகள் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கணும். வந்து வந்து இப்போ ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்க போகுது. ஒன்பதாவது ஆண்டை முன்னிட்டு அங்கே உறவுகள் வந்து தீச்சட்டியெல்லாம் அடுக்கினோம் காணிக்கையா அவைகள் கிடைக்கணுமென்று நேர்ந்து கொண்டு அம்மா மேம் எல்லாருமே தீச்சட்டி அடுக்கணும். ஒன்பதாம் இனியாவது எங்கன உறவுகள் கிடைக்க வேணுமென்று நேர்ந்து நாங்களும் அவைகள் கிடைக்க வேணுமென்று ஒரு நம்பிக்கையை வச்சு கிடைக்க வேணும் நேர்ந்து கொள்கிறேன். அதில் எழுதியிருக்க வாசகத்தை வடிவாக பாருங்க. நாங்கள் கேட்பது இழப்பீடையோ மரண சான்றிதழோ அல்ல, முறையான நீதி விசாரணை வேண்டுமா. இதுதான் அவைகள் கேட்டிருக்காது, வேறு என்றும் இல்லை. எங்களோட அக்கா ஒரு ஆள் லேமா கவர் விட்டதா. அதில் எழுதியிருக்கிறத பாருங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாட்கள் கண்ணீரில் கழிந்தன. நீதி இன்னும் எவ்வளோ நாட்கள் காத்திருக்க வேண்டுமோ. இப்போ வந்து தீச்சட்டி எல்லாரும் தீ மூட்டப்பட்டு அவர்களின் கைகளில் ஏந்தப்பட்டு சுடர்களாக இருக்கின்றது.
அனைத்து உறவுகளும் இப்போ கையில் தீச்சட்டி ஏற்றப்பட்டு தாங்கள் இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாளாக தங்கள் கண்ணீரில் இருப்பதை தெரியப்படுத்துகின்றனர். இன்றைக்கு சரியாக ஒன்பதாவது வருடம்.
கொடூர யுத்தத்துக்கும் இன அழிப்புக்கும் மத்தியிலே எஞ்சியவர்களை கொடூர யுத்தமும் இன அழிப்பும்
எங்கே
குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட
எங்கே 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 வேண்டும் நீதி
வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டு
பேரணியானது காக்கா கடை சந்தைக்கு இப்போ வந்துட்டு
சர்வதேசமே, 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 எங்கே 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 வட்டுவாளில் கையெழுக்கப்பட்ட வட்டுவாளில் கையெழுக்கப்பட்ட வட்டுவாளில் கையெழுக்கப்பட்ட வெள்ளவேனை கடத்தப்பட்ட வெள்ளவேனை கடத்தப்பட்ட பாதரோடு சரணடையப்பட்ட பாதரோடு சரணடையப்பட்ட பாதரோடு சரணடையப்பட்ட எங்கே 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 சர்வதேசமே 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 வேண்டும். எங்கே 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 சர்வதேசமே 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 சர்வதேசமே.
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும்
வேண்டும்.
எங்கே எங்கே
உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே?
உறவுகள்.
ஐந்து மாவட்டத்திலும் இருக்கிற தமிழ் உறவுகள் இங்கே வந்து தங்களோட உறவுகள் காணாமலாக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் செய்யணும். ஐந்து மாவட்டத்திலிருந்தும் வந்திருக்கணும் இந்த ஆர்ப்பாட்டத்தில். கிளிநொச்சி கோட்ஸ் வளாகத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் வந்துட்டு கிளிநொச்சி டிப்போ சந்திக்கு ஆர்ப்பாட்டம் வந்துட்டு போலீஸ் காவலை செய்து கொண்டிருக்கிற இராணுவ காவல் போகுது. இது ஒரு நினைவு தூவியம்.
என் பேர் மூனா தேவேந்திரன், மகனுக்கு பேர் தேனா ரதீஸ்வரன். ரெண்டாயிரத்தி எட்டு ஆறாம் மாதம் மணலாற்று அடிவாடில் காலமாக பத்து மணிக்கு அடிவாடில் அந்த நேரம் மிலிட்டரியை பிடிக்குமா போல அந்த நேரம் இயக்கம் புள்ளிகளை பிடிச்சான். எல்லா வீட்டுக்கு வீடும் ஒரு புள்ளிகளை பிடிச்சான். இல்லைன்னு நான் சொல்லி ஒழிக்கையில் அந்த நடந்த இன்றைக்கு நான் சொல்லிக்கொண்டு பாருன் ஆ பிடிச்சது. அப்போ மணலாற்றில் அடிவாட்டுக்கு விட்ட இடத்துல அஞ்சு பேர் போனார்கள். மூன்று பொம்பளை பிள்ளைகளும் ரெண்டு பொடிகளும். மூன்று பொம்பளை பிள்ளைகளும் ஒரு பொடின்னு மாதிரி சரி வேறு காலில் ஓடி விட இந்த பிள்ளை அம்மாண்டு விழுந்தது. மிலிட்டரி கொண்டு போனார். பக்கத்தில் ரெண்டு பொடியும் எனக்கு சின்ன வந்து தமிழ் சின்ன பொடியன். அப்போ இன்றைக்கும் இந்த பிள்ளை உயிரோடு இருக்கின்ற ஒரு நம்பிக்கை. நான் ஜனாதிபதிக்கும் இப்போ வந்த ஜனாதிபதிக்கும் இந்த பிள்ளை மாதிரி தான் க காலில் விழுந்து கடிதம் எழுதி போட்டேன். நான் நான் அவரை அனுப்பிடுறேன்னு எனக்கு நம்பிக்கை. மற்ற பார்லிமெண்ட்டுக்கும் போட்டு நான் ஜனாதிபதி ஆக்களுக்கு முழு பேரும் கடிதம் போட்டு பொடிசுட்ட பேரம் கொடுத்தா தேடி தெரிஞ்சு தேடி தெரிஞ்சு போல ஆலன்னு சொல்லி சொல்லி நானும் முடிஞ்சு போனேன். இங்கே ஓடி ஓடி விழுந்து காரையும் பாருங்க. இன்றையோட ஆறு மாதம் முடியுது விழுந்து. அந்த நோவோட நான் தெரியும் இந்த பிள்ளை பெருமண்டு. ஆனால் இந்த பிள்ளை இருக்கு ஐயா. நான் இவ்வளோ கண்டிப்பாக கேட்குறேன், இந்த ஜனாதிபதிக்கு இந்த அனுப்பணும். அந்த பிள்ளை அனுப்ப சொல்லி நான் கையை அவரை கையெடுத்து காலில் விழுந்து விழுந்து கும்பிடுவேன். அதுதான் எனக்கு தெரிஞ்சது. இப்போ நான் அம்பாளத்தில் இருக்கிறேன். சொந்த இடம் யாழ்ப்பாணம் நீர்வே அச்சல நீர்வேலி புயலேட்டு சொந்த இடம். புறப்படப்பில் அவங்க தான். இதோட முடிச்சு கொள்ளணும். அவர் எங்கே இருந்தாலும் இந்த பிள்ளைய வேறு இதான் படம். கொழும்பு கூட கலந்துரை போனேன் நான் பார்க்குறதுக்கு. கை கட்டின வாய் கட்டையில். ஆனால் அங்கே இருக்கிற ஒரு தகவல். ஆனால் அவரை தே தெரிஞ்சு தேடி எடுத்து சொல்லி நீங்கள் அனுப்பிவிட்டா சரி ஐயா.
ஆர்ப்பாட்டம் பண்ண கிளிநொச்சி சந்தியில் வந்து இப்பொழுது ஆர்ப்பாட்டம் தொடர்கின்றது.
வேண்டும் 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 வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்டேன். குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்டேன். சிறார்களோடு கையளிக்கப்பட்டேன். ஓமந்தை சாவடியிலே கையளிக்கப்பட்டேன். தட்டுவாக நிலையம் வைத்து கையளிக்கப்பட்டேன். வைத்தியசாலையிலே இருந்து காணாமல் போக செய்யப்பட்டு குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்த வேண்டும் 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 வேண்டும்.
சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்து.
கொடூர யுத்தத்தை மீன அழிப்பை நடத்தி முடித்த ராஜபக்சா குடும்பத்தை
சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்து.
வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும்.
இந்த மண் இந்த மண் அரச படைகளே, அரச படைகளே, அரச படைகளே, அரச படைகளே, வேண்டும் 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 வேண்டும்.
காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே தொடர்ச்சியான கவனஈர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்த நாளில் இருந்து இன்று ஒன்பதாவது வருடத்தை கடந்திருக்கு வந்திருக்கின்றது. எனவே அந்த நாளிலே நாங்கள் நினைவு கூறும் நாளாக இல்லை, எமது உறவுகளுக்கு எட்டு வருடங்களாக நாங்கள் இந்த வீதியில வெயில் மழை பாராமல் எவ்வளவோ துயரத்தின் மத்தியிலும் எவ்வளவோ அச்சுறுத்தல் அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் நாம் போராடி வருகின்றோம். ஆனால் எந்தவித நீதியும் கிடைக்காமல் ஆட்சிகள் மாறுகின்றன, அரசாங்கங்கள் மாறுகின்றன. அவர்கள் எந்த விதமான இந்த தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த உறவுகள் உண்மையாகவே உயிர்களைத்தான் கொடுத்துவிட்டு கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று எந்த ஒரு அரசாங்கமும் பதில் சொல்லாத போதுதான் நாம் சர்வதேசத்திட்ட கேட்டிருந்தோம். ஆனா இந்த சர்வதேசமும் இதுவரை காலமும் நாங்கள் பெண்களாக இந்த வீதியில தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கின்றோம் என்றால் எதற்கு போராடுகின்றோம்? உண்மையாகவே ஒரு கணவனை இழந்த பெண் எவ்வளவு வேதனைப்படுவாள் தனது பிள்ளையை வளர்க்க, தனது சமூகத்தில ஒரு தலை நிமிர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு அவள் இன்று சமூகத்தில எத்தனையோ முகங்களுக்கு கொடுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த ரீதியில இந்த பெண்கள் இந்த வீதியில போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த சர்வதேசம் இந்த பெண்களுக்கு ஏன் ஒரு பெண்களாக வீதியில நடக்கின்றார்கள் என்றால் அவர்கள் நீதிக்காகவும் உண்மைக்காகவும் போராடி கொண்டிருக்கின்றார் என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்தவித அர்த்தமும் இல்லாமல் நாம் மடிவதற்கு முன்பு சாட்சியங்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கின்றார்கள். நாங்களும் இன்றோ நாளையோ இறப்பதற்கு முன்பு இனி வருகிற சமூகமும் கடத்தப்படாமல் இருப்பதற்கும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக, தமிழ் உறுப்பினர்களாக நேற்று பெய்த மழைக்கு இன்று முளைத்த காளான் போன்று சிறுவர்கள் சிறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கபடி கபடியாக இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு இழப்பீடு நாங்கள் கேட்பதற்காக போராடவில்லை. நாம் இழப்பீடு கேட்பதென்றால் நாங்கள் போராட தேவையில்லை. நாங்கள் நர்ச வேண்டிக் கொண்டு எமது வீட்டில் இருந்திருப்போம். எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று கேட்பதற்காகவே போராடுகின்றோம். நீங்கள் போயிருந்து பாராளுமன்றத்திலே அவர்களுக்கான இழப்பீடு கொடுத்தால் அவர்களுக்கான நீதி கிடைக்கும் என்று கதைக்காதீர்கள். இவர்களுக்கு உண்மையை கண்டறிவதற்காக நீங்கள் குரல் கொடுங்கள். நீங்கள் குரல் கொடுத்தால் மட்டும் பாராளுமன்றத்திலே இந்த சர்வதேசம் எடுத்துக்கொள்ளும் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த பெண்களை பாருங்கள், இன்றாவது நீங்கள் உணருங்கள் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும். நன்றி.
காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை எம்மிடம் ஒப்படைங்கள் என கோரியும் அல்லாது அவர்கள் எங்கே என சிங்கள பேரினவாத அரசிடம் பலமுறை கேட்டும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை. எனவே நாம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரி இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட தொடர் போராட்டமானது வடக்கு கிழக்கென விரிவுபடுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எட்டு வருடமாக, அதாவது இன்றுடன் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாட்களை கடந்து தொடர்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு முள்ளிவாய்க்காலில் போர் மகன் மௌனிக்கப்பட்ட பதினாறு ஆண்டுகள் ஆகின்றன. இன்றும் இனப்படுகொலை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. ஆனால் இலங்கையில் ஜனாதிபதிகளும் ஆட்சியாளர்களும் மாறினாலும் தொடர்ந்தும் இனப்படுகொலைக்கான நீதி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி நேரடியாக படையினர்களிடம் சாட்சியங்களுடன் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தொடர்பான நீதி வரை இன்று வரை கிடைக்கவில்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தினராகிய நாம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையும் உள்நாட்டில் பல போராட்டங்களை நடத்தினோம். இலங்கை அரசின் நீதித்துறையில் நம்பிக்கை இல்லை என்ற ஒரு காரணத்தினால் நாம் சர்வதேச நீதி விசாரணையை வேண்டும் நீதி விசாரணையை வேண்டும் என பல தடவைகள் கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றோம்.